வணக்கம். இன்று நாம் சிவபெருமானின் வாகனமான நந்திதேவரின் பிறப்பு மற்றும் சிலாத முனிவரின் தியாகம் நிறைந்த வரலாற்றை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இந்த இரண்டு கதைகளுக்கும் ஒரு ஆழமான தொடர்பு உள்ளது. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். சிலாத முனிவரின் பிறப்பும் பூர்வ ஜென்மமும். அதாவது சிலாத முனிவர் என்பவர் நந்தியின் தகப்பனாராவார். அவரது பிறப்பும் அவரது பூர்வ ஜென்மம் பற்றியும் இப்பொழுது காணலாம். வெகு நாட்களாக தவம் புரிந்து வந்த ஒரு முனிவர் இருந்தார். அவரது தவத்தின் வலிமையால் அவர் ஒரு நாள் யமலோகம் செல்லும் பாக்கியத்தை பெற்றார். அங்கே ஒரு பெரிய கல் இருப்பதை கண்ட அவர் யமனிடம், இங்கே இந்த கல் இருப்பதற்கு காரணம் என்ன என்று கேட்டார். அப்போது யமன், சிறு வயதில் சில அந்தணர்களுக்கு உணவு தேவைப்பட்ட போது ஒரு சிறுவன் அவர்களுக்கு சாப்பிட கற்களை கொடுத்தான். இதனால் அந்த அந்தணர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். அதற்கான தண்டனையாக அந்த சிறுவன் இறந்த பிறகு இங்கே வரும்போது இந்த கல்தான் அவனுக்கு உணவு என்று பதிலளித்தார் யமதர்மன். இதை கேட்டதும் தவ வலிமை பெற்ற அந்த முனிவர் அதிர்ச்சி அடைந்தார். அந்த சிறுவன் வேறு யாருமல்ல, தான் தான் என்பதை உணர்ந்தார். தனது பூர்வ ஜென்ம தவறின் விளைவை அறிந்து மனம் வருந்தினார். உடனே யமனிடம், அந்த சிறுவனுக்கு வேறு பரிகாரம் இல்லையா என்று மீண்டும் கேட்டார். அதற்கு யமன், பூலோகத்தில் இதேபோல் ஒரு கல்லை அவன் சாப்பிட வேண்டும் என்று கூறினார். இந்த நிபந்தனையை அந்த முனிவர் தனது மனதில் ஆழமாக பதித்து கொண்டார். அப்போது யமலோகத்தில் உணவு இல்லாமல் தனது முன்னோர்கள் மிகுந்த சிரமப்படுவதையும் அந்த முனிவர் கண்டார் மற்றும் உணர்ந்தார். முன்னோர்களின் சாபம் நீங்க ஒரு மகனை பெற்று அவன் மூலம் அன்னதானம் செய்து அதன் பலனை அவர்களுக்கு தர வேண்டும் என்பதையும் தனது மனதில் நிறுத்தி கொண்டார் அந்த முனிவர். இந்த முனிவர் வேறு யாருமல்ல, இவர்தான் விகித கவியர் என்று அழைக்கப்பட்ட முனிவர். அவர் பூலோகத்திற்கு திரும்பி வந்து யமதர்மராஜன் கூறியபடிவே ஒரு கல்லை கரைத்து உண்டார். கல்லை உண்டதால் அன்று முதல் சிலாதர் என்று பெயரால் அழைக்கப்பட்டார். இவரே நமது சிலாத முனிவர் ஆவார். சிலாத முனிவரின் தவம் மற்றும் நந்தியின் பிறப்பு பற்றி இப்பொழுது பார்ப்போம். சிலாத முனிவர் தனக்கு புத்திர பாக்கியம் இல்லாததால் வருந்தி சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் புரிய தொடங்கினார். பல ஆண்டுகளாக நீடித்த அவரது தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்து, நீ கலப்பையால் உழும்போது அங்கே ஒரு புத்திரன் தோன்றுவான் என்று அருளினார். இது ஒரு புறம். அவரது பூர்வ ஜென்மை கடனை தீர்க்கவும் முன்னோர்களுக்கு புண்ணியம் சேர்க்கவும் ஒரு வாய்ப்பாக அமைந்தது மற்றொரு புறம்.
சிவபெருமான் அருளியபடியே சிலாத முனிவர் ஒரு நாள் யாகத்திற்காக நிலத்தை உழுது கொண்டிருந்தார். அப்போது நிலத்தடியில் இருந்து ஒரு தெய்வீக குழந்தை தோன்றியது. ஒரு தங்க பெட்டி இருந்தது. அந்த தங்க பெட்டிக்குள் அந்த குழந்தை இருந்தது. அந்த குழந்தைக்கு நந்தி என்று சிலாதர் அவர்கள் பெயரிட்டார். நந்தியின் இளமை பருவம் மற்றும் மித்ரா வருண முனிவர்களின் சாபம் ஆகியவற்றை பற்றி இங்கே காண்போம். நந்தி சிலாத முனிவரின் சீரிய வழிகாட்டுதலில் வளர்ந்தார். வேதங்கள், சாஸ்திரங்கள், கலைகள் என அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தார். அவர் இளமையிலேயே ஞானமும் பக்தியும் நிறைவாக தெரிந்து வைத்திருந்தார். ஒரு சமயம் மித்ரா மற்றும் வருணன் என்ற இரு முனிவர்கள் சிலாதரை சந்தித்தனர். அவர்கள் நந்தியை கண்டு இந்த குழந்தை இன்னும் சில காலம் மட்டுமே உயிர் வாழும் என்று கூறிச் சென்றனர். இதை கேட்ட சிலாதர் மிகுந்த துயரம் அடைந்தார். அதற்கு பிறகு நந்தியின் தவம் மற்றும் சிவபெருமானின் அருள் ஆகியவற்றை பார்ப்போம். ஆனால் நந்தி இந்த செய்தியை கேட்டவுடன் சற்றும் மனம் தளரவில்லை. தனது மரணத்தை வெல்லவும் சிவபெருமானின் அருளை பெறவும் வேண்டி சிலாத முனிவரின் ஆலோசனையின்படி சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிய தொடங்கினார். அப்பொழுது அவர் ருத்ர மந்திரத்தை ஜபிக்கத் தொடங்கினார். அவரது தவத்தின் தீவிரம் உலகையே நடுங்கச் செய்தது என்று கூட சொல்வார்கள். 1 கோடி முறை ருத்ர மந்திரத்தை ஜபித்தவுடன் சிவபெருமான் தோன்றி உனக்கு என்ன அருள் வேண்டும் என சிவபெருமான் கேட்டபொழுது நந்தி தேவரோ, எனக்கு மேலும் இந்த மந்திரங்களை படிப்பதற்கு எனக்கு வரம் வேண்டும் என்று கேட்டார். அவர் மெல்ல மெல்ல படித்து 7 கோடி முறை இந்த மந்திரங்களை ஜபித்து விட்டார். நந்தியின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு மீண்டும் காட்சி தந்து, நந்தி, உனது பக்தியால் நான் மனம் மகிழ்ந்தேன், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். அப்பொழுது மீண்டும் நந்திதேவன் அவர்கள், 8 கோடி முறையாவது நான் இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும், ஆகவே 7 கோடி முறை ஜபித்து விட்டேன், இனி எனக்கு மீண்டும் இந்த வரம் வேண்டும் என்று கேட்க, சிவபெருமானோ, நீ தவம் செய்ததும் மந்திரத்தை 7 கோடி முறை ஜபித்ததுமே இந்த உலகே நடுங்கலாயிற்று, அதனால் மந்திரங்கள் சொல்வதை நிறுத்து, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்க, எனது பெற்றோர்கள் முக்தியடைய வேண்டும், நானும் உங்களது அருகிலே இருக்க வேண்டும் என்று வரத்தை கேட்க, சிவபெருமானோ, நீ இனி மரணமற்ற வாழ்வை பெறுவாய், எனது வாகனமாகவும் எனது கணங்களின் தலைவனாகவும் இருப்பாய் என்று, எனது வாசலில் இருந்து என்னை எப்பொழுதும் காக்கும் கடமையையும் நீயே செய்வாய் என்று அருள்பாலித்தார். அத்துடன் சிவபெருமான் நந்திதேவரின் கழுத்தில் ஒரு மாலையை அணிவித்து, அந்த நந்திக்கு காளை முகத்தையும் வலிமையையும் அளித்தார். அன்று முதல் சிவபெருமானின் வாகனமாக நந்திதேவர் உருவெடுத்தார். நந்தி எப்போதும் சிவனை பார்த்தபடி இருப்பதற்கு காரணம் என்று கேட்டால், நந்தி எப்போதும் சிவபெருமானை பார்த்தபடி இருப்பதற்கு காரணம் அவர் சிவபெருமானின் தீவிர பக்தர் என்பதன் அடையாளமாகுது. சிவபெருமானின் ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு செயலையும் உன்னிப்பாக கவனித்து அதன்படி செயல்பட வேண்டும் என்பதற்காகவே நந்தி எப்போதும் சிவபெருமானை நோக்கி அமர்ந்திருப்பார். இது ஒரு பக்தன் தனது தெய்வீகத்தின் மீது கொண்ட ஆழ்ந்த பக்தியையும் அர்ப்பணிப்பையும் குறிக்கிறது. மேலும் பாற்கடலை கடையும் போது தோன்றிய விஷத்தை சிவபெருமான் அருந்தியது நம் அனைவருக்கும் தெரியும். அப்போது சிவபெருமான் அந்த விஷம் அருந்திய பொழுது விஷத்தின் ஒரு துளி கீழே சிந்தியதாம். அதை நந்தி குடித்து விட்டாராம். இதனால் நந்தியின் பக்தியையும் விசுவாசத்தையும் மெச்சியே சிவபெருமான் அவரை தனது வாகனமாக ஆக்கிக் கொண்டார் என்ற மற்றொரு கதையும் உண்டு. இப்படி சிலாத முனிவரின் பூர்வ ஜென்ம கடன், அவரது தவம், நந்திதேவரின் பக்தி மற்றும் சிவபெருமானின் கருணை என அனைத்தும் இணைந்து ஒரு அற்புதமான தெய்வீக வரலாறாக அமைகிறது. இந்த கதையின் மூலம் நமது செயல்களுக்கான விளைவுகள் நம்மை தேடி வரும் என்பதையும், பக்தியாலும் தவத்தாலும் எதையும் வெல்ல முடியும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். புதிய நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.